சிலாபம் சிங்கப்புர பகுதியில் வீடொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் உயிரிழந்தமை கொலையாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பில் சிலாபம் தலைமையக போலீசார் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். சிலாபம் சிங்கப்புர பகுதியில் இரண்டு மாடி வீடொன்றில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக நேற்று காலை போலீஸ் அவசர இலக்கத்திற்கு அழைப்பொன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று தீயணைப்பு பிரிவினரின் உதவியுடன் தீப்பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். அதன்படி குறித்த வீட்டிற்குள் சென்று சோதனையிட்ட போலீசார் வீட்டின் கீழ்த்தளத்தில் உள்ள ஒரு அறையிலிருந்து கழுத்து வெட்டப்பட்ட நிலையில் பெண் ஒருவரின் சடலத்தை மீட்டுள்ளனர். அதனையடுத்து எரியுண்ட நிலையிலிருந்த ஆண் ஒருவரின் சடலத்தையும் சிறுமி ஒருவரின் சடலத்தையும் போலீசார் மீட்டிருந்தனர். உயிரிழந்தவர்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐம்பத்தோரு வயதுடைய தந்தை, நாற்பத்து நான்கு வயதுடைய தாய் மற்றும் அவர்களுடைய பதினைந்து வயதுடைய மகள் என தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண் சிலாபம் பிரதேச செயலகத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமையாற்றி வந்தவர் எனவும் அவரது கணவர் காணி விற்பனையில் ஈடுபட்டு வந்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த வீட்டிலிருந்து சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்கள் காணாமல் போன சம்பவம் தொடர்பில் சில மாதங்களுக்கு முன்னர் போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்த பின்னணியில் தற்போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.